திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றனக்காரமுதமானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பு அணிந்த பிரான் அடி போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பு அணிந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி, பிடியதனுருவுமை கொள்ள மிகு கரியது. பிடியதனுருவுமை கொள்ள மிகு கரியது. வழி கொடு தனதடி வழி படும் அவரிடர் பிடியதனுருவுமை கொள்ள மிகு கரியது. வழி கொடு
தனதடி வழி
படும் அவரிடர் கடி கண பதிவர கடி கண பதிவர வழிபடும் அவரிடர் கடி கண பதிவர தனதடி வழிபடும் அவரிடர் கடி கண பதிவர அருளினர் மிகு கொடை கடி கண பதிவர அருளினர் மிகு வழிவினர் பயில் வலி வல முறை இறையே. வழிவினர் பயில் வலி வல முறை இறையே. பிடியதனுருவுமை கொள்ள மிகு கரியது வழி கொடு தனதடி வழி அவரிடர் பிடியதனுருவுமை கொள்ள மிகு கரியது வழி கொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினர் மிகு கொடை பயில் வலி வல முறை இறையே.
படும்
கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவின வலி வல முறை இறையே. கடி கண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவின
பயில் வலி
வல முறை இறையே. ஞானசம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. ஞானசம்பந்த பெருமானின் குரு பூஜை நன்னாளான இன்று அவருடைய பாடல்களாக பாட பெரும் முருகப்பெருமான் அருள் செய்ததற்கு அவருடைய திருப்பாதங்களை வணங்கி இந்த ஒரு முருகாஸ்ரமம் அப்படிங்கிற அற்புத ஒரு அமைப்பில் பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியாத ஞானசம்பந்தன் பெருமானோட பாடல்களை தேவாரத்திலிருந்து பாட இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். அவருடைய முதல் பாடல் தோடுடைய செவியன்.
தோடுடைய செவிய தோடுடைய செவிய தோடுடைய செவிய தோடுடைய செவிய விடையேறிய தோவன்மதி சோடி தோடுடைய செவிய விடையேறிய தோவன்மதி சோடி காடுடைய சுடலை காடுடைய சுடலை பொடி பூசிய காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளாகவர்கள் காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர்கள் ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் மலரான் ஏடுடைய மலரான் முனை நாள் பணி ஏத்த அருள் செய் ஏடுடைய மலரான் முனை நாள் பணி ஏத்த அருள் செய் பீடுடைய பிரமாபுரமேவிய பீடுடைய பிரமாபுரமேவிய பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவன பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவன அருணெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய அருணெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரமேவிய பெருநெறிய பிரமாபுரமேவிய பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் தன்னை பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை. நெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே.